தேசத்தோட இளைஞர்கள் தான் தேசத்தோட எதிர்காலம். இங்க இன்னைக்கு உற்சாகம், ஊக்கம், துடிப்பு கொண்டவங்க வந்திருக்கீங்க. இப்படிப்பட்ட இளைஞர்கள் மத்தியில என்னாலையும் கூட ஒரு புதிய துடிப்பை உணர முடியுது. இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில என்ன பேசிக்கிறாங்க? ஹவுஸ் த ஜோஷ்? தேசம் இன்னைக்கு விரைவு கதியில முன்னேறிட்டு வருது. எந்த ஆசை எதிர்பார்ப்புகளோட ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல நீங்க எனக்கு பொறுப்பு அளிச்சீங்க, நாட்டு மக்கள் என்கிட்ட பொறுப்பு அளிச்சாங்க. ஆனா குஜராத் மக்களாகிய உங்களுக்கு என்னையும் தெரியும், என் பணிகள் பத்தியும் நல்லா தெரியும். ஆனா இந்தியாவோட மற்ற பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு என்னை பத்தி தெரியாது. ஆனா தேசம் என் மேல நம்பிக்கை வச்சுது. ஏன்னா நாட்டு மக்கள் கிட்ட நீங்க மோடிய முழுமையா நம்பலான்னு சொன்னீங்க. இன்னைக்கு என்ன மாதிரி விவாதம் நடக்குதுன்னு சொன்னா, தேசத்துல இந்த வேலை நடக்குது, அந்த வேலை நடக்குது, இவங்க இப்படி ஆயிருக்காங்க, அந்த வகையில முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு, இதுதான் பேச்சா இருக்கு. உலகத்துல இந்தியாவை முரசு கொட்டி துதிக்கிறாங்க. என்ன காரணம் சொல்லுங்க? காரணம் மோடி கிடையாது. காரணம் உங்களோட ஒரு வாக்கு தான். எப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உங்களோட ஒரு வாக்கோட பலம் என்னங்கிறத பத்தி.
உங்களோட ஒரு வாக்கு இருக்கே, அதுதான் என்ன அஞ்சு வருஷ காலமா அயராம ஓட வச்சிருக்கு, உழைக்க வச்சிருக்கு. உங்களோட ஒரு வாக்கு இரவு பகலா தூக்கம் பாராம உங்க நலன்ல எதையாவது செய்யணுங்கிற உத்வேகத்தை அளிச்சிட்டு வருது. சூரத் வியாபாரிகள் இருக்கிற ஊர், உங்க மனசுல என்ன தோணலாம்னா, நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல என்ன முதலீடு செஞ்சீங்களோ அதோட முழுமையான பலன் உங்களுக்கு கிடைச்சாச்சுன்னு. கூட்டு வட்டியும் முதலுமா கிடைச்சிருக்கு இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நிலவின நிலைமையை நினைச்சு பாருங்க. தேசம் ஏமாற்றங்கிற உணர்வுல துவண்டு போயிருந்துச்சு. மக்கள் இந்தியாவை திறந்து வேற நாட்டுக்கு போயிடலாம்னு கூட பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த நாடு எப்படி தப்பிக்கும், தேசத்துக்கு என்னவாகும்லாம் பேசப்பட்டுச்சு. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஏமாற்றம் போய் எதிர்பார்ப்பு உதிச்சுது. எதிர்பார்ப்பு நம்பிக்கையை ஏற்படுத்திச்சு. மேலும் இந்த நம்பிக்கை இருக்கே, இது நூற்றி இருபத்தி ஐந்து கோடி நாட்டு மக்களோட மனங்கள்ல அசைக்க முடியாத தன்னம்பிக்கையை உருவாக்கிச்சு. இந்த தன்னம்பிக்கை, இந்த கனவு இந்தியாவை மிகவும் முன்னேற்றி கொண்டு போகக்கூடிய சக்தி படைச்சதா இருக்குது. சிலர் இயல்பிலேயே ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டே இருக்கிறவங்களா இருப்பாங்க. எனக்கு அழறதுலயே நம்பிக்கை இல்லை, அழ வைக்கிறதுலயே நம்பிக்கை இல்லை, எனக்கு முன்னேற்றம் காண்பதுல தான் நம்பிக்கை இருக்கு. தேசம் முன்னேற்றம் காண ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொருத்தரும் புதிய கனவுகளை மனசுல தாங்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சில வேளைகள்ல சிலர் எங்கிட்ட கேட்கறது உண்டு, ஆமா மோடிஜி, நீங்க நிறைய வேலை செஞ்சிட்டீங்க, எல்லா துறைகள்லையும் செஞ்சிருக்கீங்க, ஆனா நீங்க மக்களோட மனங்கள்ல இத்தனை ஆசையை ஏற்படுத்திட்டீங்களே, இத்தனை எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்திட்டீங்கன்னா அவற்றை உங்களால நிறைவேற்ற முடியாதே. இதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, அவநம்பிக்கைக்கு பதிலா எதிர்பார்ப்பு ஏற்படுறது நல்லதா இல்லையா சொல்லுங்க. என்ன புதிய அபிலாஷைகள் உருவாகிறது நல்லதா இல்லையான்னு கேட்டேன். நான் என்ன சொன்னேன்னா, நாம பெருமிதம் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, தேசத்துல எப்படிப்பட்ட அரசாங்கம் ஏற்பட்டிருக்குன்னா, இது நூற்றி இருபத்தி ஐந்து கோடி நாட்டு மக்களோட கனவுகளுக்கும் விழிப்பை ஏற்படுத்தி இருக்கு. தேசத்துல இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, உங்களால இத்தனை செய்ய முடியுது இல்லை மோடிஜி, இதையும் செஞ்சிருங்கிறாங்க. எங்களோட மிகப்பெரிய பங்களிப்பு என்னன்னு சொன்னா, அவநம்பிக்கை படுகுழியில மூழ்கி இருந்த இந்திய நாட்டை ஆசைகள், எதிர்பார்ப்புகள், நம்பிக்கைகளால இட்டு நிரப்பி இருக்கும். இதுவே கூட தேசத்தை கண்டிப்பா முன்னேற்றிரும். இந்த சக்தி தான் தேசத்தை முன்னேற்ற பாதையில கொண்டு செல்லும். யாராவது தூய்மை பத்தின விஷயம் பத்தி கற்பனை செஞ்சு பார்த்திருப்பாங்களா சொல்லுங்க? இதை நாட்டு மக்கள் தங்களுடையதை ஆக்கிக்கிட்டாங்க. பார்க்க போனா நம்ம தேசத்துல நிலைமை எப்படி இருந்துச்சு? ரெண்டு வாக்கியங்கள் நம்ம ரத்தத்திலேயே ஊறி போனதா இருந்துச்சு. ரெண்டு வாக்கியங்கள் நம்ம பொது வாழ்வோட நீக்கமர கலந்து போயிருந்துச்சு. அவைதான் தேசத்தை தண்டவாளத்திலிருந்து தடம் புரள வச்சுது. அந்த ரெண்டு வாக்கியங்கள் என்ன தெரியுமா? எந்த வேலையா இருந்தாலும், என்னவா வேணா அது இருந்தாலும், முத கேள்வி என்னவா இருக்கும்னா, எனக்கு என்ன ஆதாயம் இருக்குமா இல்லையான்னு சொல்லுங்க. அப்படி இருந்துச்சா இல்லையான்னு சொல்லுங்க. மனம் திறந்து சொல்லுங்க, பரவாயில்ல. சரி, எந்த ஆதாயமும் இல்லை, லாபமும் இல்லை, ஐயா என்னால் ஒன்றும் தர முடியாதுன்னீங்கன்னா, உங்களால் ஒன்றும் தர முடியலன்னா, இப்போ ரெண்டாவது வாக்கியம் என்னவா இருக்கும்னா, எனக்கு என்ன போச்சு? அதாவது கொஞ்சம் ஆசை எதிர்பார்ப்புகள் காரணமா எனக்கு என்ன ஆதாயம்னாகும். ஆனா விஷயம் படிஞ்சு வரலன்னா எனக்கு என்ன வந்துச்சு, போய் முட்டி மோதிக்க. நாங்க இந்த ரெண்டு வாக்கியங்களுக்கு எதிராகவும் போர் தொடுத்தோம் நண்பர்களே. இதன் விளைவு என்ன தெரியுமா? அனைவரையும் உள்ளடக்கிய அனைவருக்குமான முன்னேற்றம் தான்.